Praise the Lord. வாழ்வை வளமாக்கும் தேவ வார்த்தை ஒன்று யோவான் மூன்றாம் அதிகாரம் இருபத்தி இரண்டாம் வசனம். அவருடைய கற்பனைகளை நாம் கைக்கொண்டு அவருக்கு முன்பாக பிரியமானவைகளை செய்கிறபடியினால் நாம் வேண்டிக் கொள்கிறது எதுவோ அதை அவராலே பெற்றுக்கொள்கிறோம். பிரியமானவர்களே, அவருக்கு விருப்பமானவைகளை செய்கிறபடியால் நாம் தேவனுக்கு கீழ்ப்படியாமலோ அவரை பிரியப்படுத்தாமலோ இருக்கும் பொழுது அவர் நமது ஜெபங்களுக்கு பதில் கொடுப்பார் என்று எதிர்பார்ப்பது சரியானதல்ல. நமது கீழ்ப்படியாமையும் தன்னலத்தையும் காண்பதினால் அவர் நமது ஜெபங்களுக்கு பதிலளிக்க முடியாது. அன்பினால் வரும் விசுவாசமே தேவனை பிரியப்படுத்தும். கலாத்தியர் ஐந்தாம் அதிகாரம் ஆறாம் வசனம், கிறிஸ்து இயேசுவினிடத்தில் விருத்த சேதனமும் விருத்த சேதனம் இல்லாமையும் ஒன்றுக்கும் உதவாது, அன்பினால் கிரியை செய்கிற விசுவாசமே உதவும் என்று பதிவிடப்பட்டிருக்கிறது. ஆகவே இந்த நாளிலே தேவனுடைய பிள்ளைகளே, நம்முடைய வாழ்விலே நாம் வேண்டிக் கொள்கிறது எதுவோ அதை அவராலே பெற்றுக்கொள்கிறோம். யோவான் பதினான்காம் அதிகாரம் பதிமூன்றாம் வசனத்திலிருந்து பதினைந்தாவது வசனம் வடிய இப்படியாய் சொல்கிறது, நீங்கள் என் நாமத்தினாலே எதை கேட்பீர்களோ குமாரனில் பிதா மகிமைப்படும்படியாக அதை செய்வேன். என் நாமத்தினாலே நீங்கள் எதை கேட்டாலும் அதை நான் செய்வேன். நீங்கள் என்னிடத்தில் அன்பாய் இருந்தால் என் கற்பனைகளை கை கொள்ளுங்கள். ஆம் பிரியமானவர்களே, தேவன் நம்மிடத்தில் எதிர்பார்க்கிற ஒரே ஒரு காரியம், அவருடைய கற்பனைகளை நாம் கை கொள்ள வேண்டும். அவருடைய கட்டளைகளுக்கு நாம் கீழ்ப்படிய வேண்டும். அவருடைய வார்த்தைக்கு நாம் கீழ்ப்படிய வேண்டும். இதை தேவன் விரும்புகிறார். அவருடைய வார்த்தைக்கு நாம் கீழ்ப்படுகிற பொழுது, அதாவது அவருடைய வார்த்தை அப்படி என்றால், வார்த்தை என்றால் கிறிஸ்து, அவருக்கு கீழ்ப்படுகிற பொழுது அல்லது அவரில் பிரியப்படுகிற பொழுது, அவரில் அன்பு கூறுகிற பொழுது, நமக்கு தேவையான எல்லாவற்றையும் நம்முடைய தேவன் பிதாவில் குமாரன் மகிமைப்படும்படியாக அதை தேவன் நமக்கு தந்தருளுகிறவராய் இருக்கிறார். அதை தான் இங்கே நாம் வாசிக்கிறோம். குமாரனில் பிதா மகிமைப்படும்படியாக, மறுபடியும் சொல்கிறேன், குமாரனில் பிதா மகிமைப்படும்படியாக அதை செய்வேன். என் நாமத்தினாலே நீங்கள் எதை கேட்டாலும் அதை செய்வேன் என்று ஆண்டவர் இங்கே நமக்கு வாக்குரைத்திருக்கிறார். நாம் தேவனிடத்தில் தைரியம் கொண்டிருந்து அவருடைய கற்பனைகளை நாம் கை கொண்டு அவருக்கு முன்பாக பிரியமானவைகளை செய்கிறபடியினால் நாம் வேண்டிக் கொள்கிறது எதுவோ அதை அவராலே பெற்றுக்கொள்கிறோம். பிரியமானவர்களே, நீங்கள் ஒன்றை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று சொன்னால் தேவனிடத்தில் பிரியம் உள்ளவர்களாய் காணப்பட வேண்டும். அவருடைய கற்பனைகளை கை கொள்ள வேண்டும். அவரிடத்தில் நீங்கள் அன்பு கூற வேண்டும். அவருடைய வார்த்தைகளை நீங்கள் புரிந்து உங்களை காத்து கொள்ள வேண்டும். ஒருவனுடைய வழி கர்த்தருக்கு பிரியமாயிருந்தால், அப்படி என்றால் தேவனோடே உள்ள உறவிலே நீங்கள் எப்பொழுதும் நிலைத்திருந்தால் நீங்கள் வேண்டிக் கொள்வது எதுவோ, அவருடைய சித்தத்தின்படி நீங்கள் வேண்டிக் கொள்வது எதுவோ அதை தேவன் உங்களுக்கு தந்தருளுகிறவராய் இருக்கிறேன் என்று இங்கே யோவான் பதினான்காம் அதிகாரம் பதிமூன்றிலிருந்து பதினைந்து வசனங்களிலே அவர் வாக்குத்தத்தங்களாக அவர் நமக்கு கொடுத்திருக்கிறார். ஆகவே அவருடைய வார்த்தைகளை நாம் கை கொள்வோம். அவருடைய வார்த்தையின் மூலியமாக பரிபூர்ண விடுதலையை பெறுவோம். அவருடைய வார்த்தையின் மூலியமாக நாம் நன்மையை சுதந்தரிப்போம். கர்த்தர் தாமே உங்கள் ஒவ்வொருவரையும் காப்பாராக, ஆசீர்வதிப்பாராக. God bless you.